Welcome to my channel. ஈ ஈயில் தொடங்கும் சொற்கள். ஈ ஈவது கரவேல். ஈ ஈட்டி. ஈட்டி என்பது பண்டைய கால ஆயுதம். ஈ ஒரு வகை பூச்சி. ஈ ஈ ஈசல். ஈசல் என்பது கரையானின் ஓர் வகை. ஈ ஈச்சமரம். ஈச்சமரம் என்பது பூக்கும் தாவர இனத்தைச் சார்ந்தது. ஈ ஈச்சம்பழம். ஈச்சம்பழம் இரும்புச்சத்து அதிகம் கொண்டது. ஈ ஈசன். ஈசன் என்ற சொல்லுக்கு இறைவன் என்று பொருள். ஈ ஈரம். ஈரம் நீர் உள்ள நிலை. ஈ ஈரல். ஈரல் என்பது கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல் இவற்றின் பொதுவான பெயர். ஈ ஈறு. ஈறு என்பது பல் நிற்கும் தசை. ஈ ஈகை. ஈகை வறியவருக்கு கொடுப்பது. ஈ ஈமு பறக்காத மிகப்பெரிய பறவையாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.